ஒருவருடைய ஜாதகத்துல, எல்லாருடைய ஜாதகத்திலையும் வைநாசிக நட்சத்திரம் அப்படின்னு குறிப்பிடப்படக்கூடியது இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம். உங்களுடைய ராசி, நீங்க ராசியில எந்த ராசியில பிறந்திருக்கீங்களோ அந்த ராசியில எந்த நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்களோ அந்த நட்சத்திரத்துல இருந்து இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் வைநாசிக நட்சத்திரமாக குறிப்பிடப்படுது. எப்படின்னு கேட்டீங்கன்னா, லக்ன அமைப்பு படி இல்லாம ராசியோட அமைப்பு படி கர்மஸ்தானம், ராசிக்கு கர்மஸ்தானத்துல வந்து அமரக்கூடிய அந்த வைநாசிக நட்சத்திரங்கள் இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் நமக்கு கெடுதல் பண்ணக்கூடிய அமைப்புகள்ல ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லப்படுது. இந்த நட்சத்திரம் என்ன பண்ணும், இது என்ன கிரகங்கள் போய் அமருதோ அது கண்டிப்பா பாதிப்பை தரும். அந்த பாவகத்தை, அந்த வை வைநாசிக நட்சத்திரத்தை பாவ கிரகங்கள், பாவக்கோள்கள் வந்து கடந்து போகும்போது கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்புகளை கொடுத்துட்டு தான் போகுது. அது எப்படிப்பட்ட அமைப்புகள் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ஒரு ஜாதகத்துல ஒரு ஒரு அமைப்புகள் இருக்கும். இப்ப உதாரணத்துக்கு அஸ்வின் நட்சத்திரம் அப்படின்னு வச்சுக்கிறோம்னா, கேதுவுடைய நட்சத்திரத்துல பிறக்கிறவங்களுக்கு, அஸ்வின் நட்சத்திரக்காரங்களுக்கு வரிசையா நீங்க வரிசைப்படுத்தி பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரமா திருவோண நட்சத்திரம் வரும். இந்த திருவோண நட்சத்திரத்துல ஏதாவது ஒரு கிரகங்கள் இருக்குன்னா அது கண்டிப்பா ஒரு பாதிப்புகளை தருது. அதே போல அந்த இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரத்துல ஒரு பாவ கோள்கள் கடந்து போகுதுன்னா அந்த கோச்சாரத்துல வரக்கூடிய சனியோ ராகுவோ கேதுவோ கடந்து வரும்போது கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய பாதிப்புகளை கொடுக்கிறார். அப்படிப்பட்ட அமைப்புகள்ல இது உதாரணத்துக்காக உங்களுக்கு அந்த முதல் நட்சத்திரத்தை சொல்றேன். அதே போல உங்களுடைய நட்சத்திரத்திலிருந்து மொத்தத்தையும் எண்ணிக்கங்க. அப்படி வரும்போது பொதுவாகவே பாத்தீங்கன்னா கேதுவுடைய நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு சந்திரன் வந்து பாதிப்புகளை தராரு, கண்டிப்பா நூறு சதவீதம் கொடுக்கிறாரு. அது எப்படிப்பட்ட பாதிப்பு கொடு, சந்திரன்னா என்ன, அவருடைய காரகத்துவம் என்ன, அந்த அடிப்படையில நீங்க எடுத்துங்க. அதுல பாவக்கோள்கள் தொடும்போது கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு வந்து இடையூறுகள் பண்ணும், தாய்க்கு ஆகாது. அதே போல பாத்தீங்கன்னா மன ரீதியான பாதிப்புகளை கொடுத்துருவாரு. மனசு வந்து ஒரு வலிமை பெறாது, மனசு மன வலிமை வந்து குறைவாகவே இருக்கும். அந்த சந்திரனுடைய காரகத்துவ அடிப்படையில உங்களுக்கு பாதிப்புகளை கண்டிப்பா அது கொடுக்கும். இது எந்தெந்த நட்சத்திரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்வினி, மகம், மூலம், இந்த மூணு நட்சத்திரம் கேதுவுடைய நட்சத்திரம். இவங்களுக்கு இந்த சந்திரனுடைய பாதிப்புகளை கண்டிப்பா கொடுக்குது. அதே போல அஹ் சுக்கிரனுடைய நட்சத்திரக்காரங்க பரணி, பூரம், பூராடம். இந்த பரணி, பூரம், பூராடம்ங்கிறது வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரம். இந்த சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு வைநாசிக நட்சத்திரத்தை தொடும்போது, பாவகிரகங்கள் தொடும்போது பதவி பறிபோகும், உத்தியோகம் பறிபோகும், அது போல அமைப்புகளை கொடுத்துரும். தேவையில்லாத அவப்பேர்களையும் பிரச்சனைகளையும் வம்பு சண்டை எதிர்முனையில பேச்சு பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய அமைப்புகளையும் இந்த வைநாசிக நட்சத்திரம் கொடுத்து தேவையற்ற பிரச்சனைகளை கொண்டாந்து நமக்கு முன்னிறுத்திடும். வம்பு வழக்கு ஸ்டேஷன் சுத்தக்கூடிய அமைப்புகளை கண்டிப்பா எதுவும் சம்பந்தம் இல்லாத ஒரு பிரச்சனை போய் மாட்டிட்டு நிற்கக்கூடிய அமைப்புகளையும் இந்த வைநாசிக நட்சத்திரம் கொடுத்துருது. அடுத்தபடியா சூரியனுடைய நட்சத்திரம். சூரியனுடைய நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு ராகு வந்து வைநாசிக நட்சத்திரமா வராரு. இந்த ராகு என்ன செய்வாரு? ராகுங்கிறது என்ன கிரகம்? அது வந்து ஒரு நோய் கிரகம், நோயை குறிக்கக்கூடியது. இந்த ஸ்தானத்துல ஒரு கிரகங்கள் அமர்ந்தாலோ இல்ல அந்த பாவகத்துல பாவ கிரகங்கள் வந்து பயணிக்கும் போதோ என்ன நடக்கும் அப்படின்னு பார்க்கும்போது நோய் சம்பந்தப்பட்ட பிரச்சனையை கொடுத்துருவார். அது எந்த பாவகத்துல இருக்கோ அது என்ன காரகத்துவமோ அந்த அடிப்படையில உடல் நோயை கொடுத்து அவங்கள வருத்தி போராட வச்சிருவாரு. ஹாஸ்பிட்டல்ல சே சேர்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு ரொம்ப வலிமையான ஒரு சோதனை காலமா அது அந்த காலகட்டம் அமையும். அது மட்டும் இல்லாம இந்த சூரியனுடைய நட்சத்திரம் பிறந்தவங்க ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த வைநாசிக நட்சத்திரத்துல ஒரு பாவகிரகங்கள் பயணிக்குதுன்னா ரொம்ப கவனமா இருக்கணும். அரசு துறையிலே லஞ்சம் வாங்கி மாட்டிக்கிறவங்க எல்லாம் இவங்க தான், இந்த சூரியனுடைய நட்சத்திரத்துல பிறந்தவங்க தான். இந்த சூரியனுடைய நட்சத்திரம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா ஆஹ் கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த நட்சத்திரக்காரங்க ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த வைநாசிக நட்சத்திரத்துல போகும்போது பாத்தீங்கன்னா கரெக்டா லஞ்சம் வாங்கி மாட்டிக்கிறது, குறுக்கு வழியை கையாண்டு எதுலையா சிக்கிக்கிறது, உடல் நோயினால பாதிக்கப்படுறது, இந்த விஷயங்கள்லாம் இந்த சூரியனுடைய நட்சத்திரக்காரங்களுக்கு நடைமுறையில நடக்குது. இப்போ அதே போல பாத்தீங்கன்னா சந்திரனுடைய நட்சத்திரம். சந்திரனுடைய நட்சத்திரம்னா என்ன? ரோஹிணி, ஹஸ்தம், திருவோணம் இந்த மூணு நட்சத்திரத்துல பிறந்தவங்க என்னன்னு கேட்டீங்கன்னா குருவுடைய சாராம்சத்துல வை வைநாசிக நட்சத்திரம் வரும். குருவுடைய நட்சத்திரம் தான் வைநாசிக நட்சத்திரமா இருக்கும். இவங்க என்ன செய்வாங்கன்னா அந்த காலகட்டங்கள்ல தான் சபை மரியாதை இழப்பாங்க. ஒரு நாலு பேர் மத்தியில வந்து அவமானப்படக்கூடிய அமைப்புகள், பணத்தை எங்கேயாவது கொடுத்துட்டு ஏமாறுறது, பணத்தை காண அடிக்கிறது, தேவையில்லாம யார்கிட்டயாவது பணம் வாங்கி கொடுத்து பிரச்சனையில மாட்டக்கூடிய அமைப்புகள், இதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த இந்த சந்திரனுடைய நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இது போன்ற பிரச்சனைகளை கொடுத்துரும். அதனால அந்த பாவகங்கள் பயணிக்கும் போது கவனமா இவங்க இந்த காலகட்டங்கள்ல ரொம்ப கவனமா இருக்கும். அடுத்ததா செவ்வாயோட நட்சத்திரம். செவ்வாயோட நட்சத்திரம்னு பாத்தீங்கன்னா மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம் இந்த மூணு நட்சத்திரம் செவ்வாயோட நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு சனி வந்து பாதிப்புகளை செய்யறாரு. இவங்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல உணவு பஞ்சமே வந்துடும் பல பேருக்கு. அது போல விஷயங்கள் வந்துடும். சாப்பிட முடியாது, சரியான சூழ்நிலையில சாப்பிட முடியாது, கஷ்டப்படுவாங்க. தேவை வம்பு வச்சுக்க கூடாது, பிரச்சனை வச்சுக்க கூடாது, அது கடந்து போற வரைக்கும் பொறுமையா இருக்கணும். இதை வந்து ரொம்ப ஃபாலோ பண்ணணும் இவங்க. இந்த சட்டத்துறையில போய் போய் மெனக்கெட்டுக்கிட்டு அலைஞ்சிக்கிட்டு அந்த கேஸு வக்கீலுங்கிறதெல்லாம் வந்து அந்த சமாளிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தக்கூடியதெல்லாம் இந்த செவ்வாய் நட்சத்திரக்காரங்களுக்கு கண்டிப்பா அந்த அமைப்புகள் வரும். அது போல ராகுவோடைய நட்சத்திரம். ராகுவோடைய நட்சத்திரக்காரங்கன்னா என்னன்னு கேட்டீங்கன்னா திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த மூணு நட்சத்திரக்காரங்க எப்படின்னு கேட்டீங்கன்னா ஆஹ் இவங்களுடைய மனை சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ஒரு மனை வாங்கின அது சம்பந்தமான பிரச்சனை நடக்குது, ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் சம்பந்தமான பிரச்சனை. அது மட்டும் இல்லாம எழுத்துப்பூர்வமா ஒருத்தருக்கு ஜாமீன் போடுறது இந்த காலகட்டங்கள்ல சம்பந்தம் இல்லாம யாருக்காவது போய் ஜாமீன் போடுறது, அதுக்கு நம்ம போய் அந்த பிரச்சனையில ஈடுபடுறது, தேவையில்லாத சிக்கல், இந்த ஒரு கையெழுத்தினால வரக்கூடிய குழப்பங்கள், எழுத்துப்பூர்வமான பிரச்சனைகள், இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இது அத்தனையுமே தூண்டக்கூடிய அமைப்புகள் வந்து பாத்தீங்கன்னா இந்த ராகுடி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வைநாசி நட்சத்திரம் பிரச்சனையை தூண்டிவிடும். அப்ப அந்த காலகட்டங்கள்ல கவனமா இருக்கணும். இதுல இந்த குருவுடைய நட்சத்திரக்காரங்களுக்கு தான் கொஞ்சம் வித்தியாசமான ஒரு அமைப்புகள் இருக்கும். எப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த வைநாசி நட்சத்திரத்துல கிரகங்கள் பாவகிரகங்கள் பயணிக்கும் போது என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா அப்படியே டோட்டலா மாறி இவங்க என்ன செய்வாங்க, சன்னியாசி ஆயிடுவாங்க, துறவி போல ஆயிடுவாங்க, ரொம்ப யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா இந்த ஞானகாரகன் கேது தான் இவங்களுக்கு வைனா வைநாசிக நட்சத்திரமா வராரு. அப்படிங்கும் போது இந்த குருவுடைய நட்சத்திரம் புனர்பூசம், புனர்பூசம், விசாகம், புரட்டாதி இந்த மூணு நட்சத்திரக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா பொதுவாகவே பாத்தீங்கன்னா இவங்களுக்கு இந்த குடும்பத்தை பிரிஞ்சு இருக்கக்கூடிய அமைப்புகள், சன்னியாசி, இந்த ருத்ராட்சத்தை மாட்டிட்டு அலையக்கூடியவங்க, பொதுவாகவே பாத்தீங்கன்னா இந்த குடும்ப வாழ்க்கையை விட்டு வெளியேறி போய் போராடக்கூடிய அமைப்புகளை வந்து கொடுக்கக்கூடியது இந்த குருவுடைய நட்சத்திரக்காரங்கள் தான் பொதுவாகவே. அதனாலதான் அந்த வைனாசி நட்சத்திரம் இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரமும் கேதுவுடைய நட்சத்திரம் இருக்கு. இந்த குருவுடைய நட்சத்திரக்காரங்க தான் ருத்ராட்சம் அணிஞ்சு சன்னியாசம், துறவரம், பற்றற்ற நிலையில குடும்பத்துல மேல ஒரு பற்று இல்லாத சூழ்நிலையில கோயிலுக்குள்ள அலைய ஆரம்பிச்சிருவாங்க. இந்த பாவகிரகங்கள் அதுல தொடரும் போது அந்த இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரத்தை தொடும்போது பாத்தீங்கன்னா கோயில் குளம் அங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு குடும்பத்து மேல பற்று இருக்காது, குடும்பத்தோட சிந்தனையே இருக்காது. அப்படி இல்லைன்னா குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா ஏன் இருக்கும் அந்த குடும்பத்தோட ஒட்டி இருக்கும், இது நமக்கு தேவையா, இந்த வாழ்க்கை தேவையாங்கிற ஒரு வெறுப்பு தன்மையை கொடுத்து ஒரு சன்னியாசியை போல ஆக்கிடும், ஒரு துறவியை போல ஆக்கக்கூடியதுதான் இந்த குருவுடைய நட்சத்திரம். இப்ப அடுத்ததான் பாத்தீங்கன்னா சனியுடைய நட்சத்திரம். சனியுடைய நட்சத்திரம் என்ன? பூசம், அனுசம், உத்திரட்டாதி நட்சத்திரம். இந்த நட்சத்திரங்கள் வந்து பாத்தீங்கன்னா சனியுடைய நட்சத்திரமா குறிப்பிடப்படுது. இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு சுக்கிரன் தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரமா வராரு. இந்த சுக்கிரனுடைய நட்சத்திரம் பாதிப்புல வரும்போது பாத்தீங்கன்னா அந்த பாவகிரகங்கள் தொடும்போது என்னன்னா வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படும், மன வாழ்க்கையில பிரச்சனைகள் ஏற்படும், பணம் பொருளாதாரத்துல சரிவுகள் ஏற்படும். இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் அந்த கிரகங்கள் வந்து செய்யும். இப்ப அந்த சுக்கிரனுடைய பாதிப்புகளை கொடுக்கும்போது பாத்தீங்கன்னா குடும்பத்துக்குள்ளேயே அடிச்சுக்கிட்டு சண்டை போட்டுட்டு கிடப்பாங்க. அதே போல இந்த வாகன இழப்புகள் ஏற்படும், வாகனம் பழுதாகும், ஆஹ் வீடு சம்பந்தமான விஷயங்கள்ல வந்து விரயம் ஏற்படும். இது இது போன்ற விஷயங்கள்லாம் அந்த சனியுடைய நட்சத்திரக்காரங்களுக்கு ஏற்படும் இந்த காலகட்டங்கள். இந்த புதனுடைய நட்சத்திரக்காரங்க, புதனுடைய நட்சத்திரம்னா ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வைனாசி நட்சத்திரம் இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரத்தை வந்து பாவகிரகங்கள் தொடும்போது என்னன்னு கேட்டீங்கன்னா தேவையற்ற பிரச்சனைகளை சந்திக்கணும். அரசு சார்ந்த விஷயம், அரசியல் சார்ந்த விஷயம், அரசியல்வாதிகள் வந்து அரசியல்வாதி, பெரிய ரவுடி, இவங்கெல்லாம் வந்து மிரட்டக்கூடிய அமைப்புகள், தேவையில்லாத ஒரு பஞ்சாயத்துகளை சந்தி சந்திக்கக்கூடிய அமைப்புகள், சம்மந்தமே இருக்காது. அவங்க அந்த அந்த அளவுக்கு நம்ம ஒத்தப்படான ஒரு ஆள் இல்லை, நம்ம சண்டை போடுறதுக்கோ ஒரு ஒருத்தர்ட்ட ஃபைட் பண்றதுக்கோ இல்லை. நம்மளை சுத்தி ஒரு பெரிய ரவுடி நிற்பான், பெரிய அரசியல்வாதி நிற்பான், நம்மளை எதிர்த்து நிற்பான். அந்த வந்து விலகி போயிடும். அந்த அந்த பாவகிரகங்கள் தொடும்போது வந்து விலகி போயிடும். ஆனா அது ஒரு போராட்டத்தை கொடுத்து நமக்கு அதுல ஒரு பாடங்களை கொடுத்துட்டு தான் வெளியில போகும். அந்த மாதிரியான விஷயங்களை வந்து ஏன்னா இந்த சூரியனுடைய நட்சத்திரம் ஆஹ் வைனாசி நட்சத்திரமா இருக்கு. புதனுடைய நட்சத்திரம் புதனுடைய நட்சத்திரத்துக்கு இந்த பாதிப்புகளை கொடுக்குது. இதுல இருந்து விலகி இருக்கணும். இதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா வேற எந்த பரிகாரமும் தேவையில்லை. இந்த வைனாசிய நட்சத்திரத்தை இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரத்தை பாவகிரகங்கள் இப்போதும் தொடும்போதும் எப்போதுமே நீங்க சிவ வழிபாட்டுல இருங்க. ஓம் நமசிவாயன்னு சொல்லுங்க. பஞ்சாட்சர மந்திரத்தை, சிவ பஞ்சாட்சர மந்திரத்தை வாய்விட்டு சொல்லுங்க. மனசார வழிபடுங்க. உங்களுக்கு எந்த துன்பமும் வராது. எந்த கிரகங்களும் எந்த பாதிப்புகளும் தரவே தராது. ஓம் நம சிவாய.